ஓம் நமோ நாராயணாய. இன்றைய பாசுரம் ஆறாவது பாசுரம். இந்த பாடல் முதல் 15ஆம் பாட்டு முடிய 10 பாட்டுகளால் முன்னமே எழுந்தவர்கள் எழுந்திராத பெண்களை எழுப்பும் பள்ளி எழுச்சி பாடல்களாக அமைகின்றன. முதலில் பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து ஏலோர் எம்பாவாய் என்பதுதான் என்னுடைய நேரடி பொருள். பறவைகள் சப்தம் செய்கின்றன. பறவை அரசன் கருடனுக்கு தலைவனான திருமால் கோவிலில் ஒலிக்கும் வெண்மையான சங்கின் பெரும் சப்தம் உன் காதில் படவில்லையா? ஏ பெண் பிள்ளையே, எழுந்திரு. பூதகி என்ற அரக்கியின் நச்சுப்பாலை உண்ட கண்ணன் வஞ்சகமாக வண்டிச் சக்கர வடிவிலே தன்னை கொல்ல வந்த சகடாசுரனை நொறுக்கி மாய்க்க தன் காலால் உதைத்தவன். அவன் திருப்பாற்கடலிலே ஆதிசேடன் மீது பள்ளி கொண்டிருக்கிற உலக காரணன். அவனை முனிவர்களும் யோகிகளும் உள்ளத்திலே இருத்து தியானம் செய்தபடி மெதுவாக ஹரி ஹரி என்று கூறும் ஒலி நம் நெஞ்சில் புகுந்து குளிர்ந்தது, எழுந்திரு என்கிறார்கள். ஏற்கனவே சொன்னபடி இது முதல் 10 பாசுரங்களால் எழுந்தவர்கள் எழுந்திராதவர்கள் வீடுகளுக்கு சென்று ஸ்ரீ கிருஷ்ணானுபவம் செய்ய வருமாறு கூறுகிறார்கள். ஏன் அவர்கள்தான் எழுந்து விட்டார்களே, அவர்களே சென்று கிருஷ்ணானுபவத்துக்கு போக வேண்டியதானே என்று கேட்கலாம். சுவையது தனியருந்தேல் என்று ஔவையார் சொல்லியிருக்கிறார். சுவையுள்ள பண்டங்களை தனியே அனுபவித்தல் முறையன்று என்பதாலும், பகவத் விஷயத்திலே ஆசை ருசி உடையோரெல்லாம் அதனை இழக்கக்கூடாது, அதனாலே மற்றவர்களையும் சேர்த்து கொண்டே அனுபவித்தல் முறை என்கிற நினைவார்களும் எழுப்புகிறார்கள் என்கிறார்கள் பெரியோர்கள். இந்த பாசுரத்திலே பொழுது புலர்ந்ததற்கு சில அடையாளங்களையும் கிருஷ்ணனுடைய சில குணங்களையும் சொல்லி எழுப்புகிறார்கள். புள்ளும் சிலம்பினகான், பறவைகள் சப்திக்கின்றன. பறவைகள் அல்ல, பறவைகளும் சப்திக்கின்றன என்று சொல்கிறார்கள். அதிகாலையிலேயே பறவைகள் ஒலி எழுப்பும். கரிச்சான் குஞ்சு 3 மணிக்கு கூவும், குயில் 4 மணிக்கு கூவும், சேவல் காலை 4:30 மணிக்கு கூவும், காகம் 5 மணிக்கு கரையும், கௌதாரி 5:30 மணிக்கு சப்தம் செய்யும் என்பது நம்முடைய தமிழரின் அறிவு. அதுபோல காலையிலே பறவைகளின் சத்தம் கேட்கின்றன.
ஏன் புள்ளும் புல் சிலம்பின என்று சொன்னால் பத்தாதா? பறவைகள் சப்திக்கின்றன என்று சொன்னால் பத்தாதா? பறவைகளும் சப்திக்கின்றன என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால், ஏற்கனவே ஒரு அடையாளம் வந்துவிட்டது, பொழுது புலர்ந்ததற்கான விடிந்ததற்கான ஒரு அடையாளம் வந்துவிட்டது. அதனால் இது இரண்டாவது அடையாளமாக சொல்கிறார்கள், புல்லும் சிலம்பினகான் என்று சொல்கிறார். அது முதல் என்ன அடையாளம்? நாங்கள் வந்து விட்டோம், நாங்கள் வந்து உன்னை எழுப்புகிறோம், அதுவே முந்துரம் நடந்தது. ஸோ அதனாலே அது முதல் அடையாளம். இரண்டாவது அடையாளம் புல்லும் சிலம்பினகான். உடனே உள்ளிருக்கிற பெண் கேட்டாலாம், நீங்கள் வந்த சத்தத்தினாலேயே அந்த பறவைகள் எல்லாம் சத்தம் செய்கின்றன, அதனால் இதற்கு அடையாளமாக நான் எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொன்ன மாதிரியும், அதற்கு மறுபடியும் இவர்கள் பதில் சொல்ல மாதிரியும் அடுத்த அடையாளத்தை சொல்கிறார்கள். புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டலையோ. புல்கள் பறவைகள் சப்திக்கின்றன, அந்த பறவைகளுக்கெல்லாம் தலைவன் பெரிய திருவடி கருடன், அவனுடைய தலைவன் திருமாலின் சன்னதியிலே வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டில்லையோ. சங்கு ஊதி அழைக்கிறார்களே, அந்த பேரரவம் அது கூடவா அவனுக்கு கேட்கவில்லை என்று இந்த ஆட்சியர் வெளியிருந்து சொல்கிறார்கள். இதிலே என்னவென்றால், அந்த காலத்திலே விஷ்ணு கோவில்களிலே அதிகாலையில் சங்கு ஊதுதல் முற்காலத்தில் இருந்த மரபு என்று தருகிறது. அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார்கள். அப்புறம் பார்த்தால் இந்த கோபியருக்கு கண்ணனை பற்றி பேசினால்தான் அந்த கோபியருடைய உள்ளம் குளிரும். அதிலே இங்கே இந்த ரெண்டு கண்ணனின் நிலைகள் இங்கே பேசப்படுகின்றன. முதல் இது பூதனை, பேய்முலை நஞ்சுண்டு. கம்சன் கண்ணன் கோகுலத்திலே வளர்கிறான், தன்னை கொல்ல இருக்கிறான், அதனாலே அவளை அழிக்க வேண்டும் என்பதற்காக அரக்கர்களை அனுப்புகிறான். முதலிலே பூதனை என்கின்ற ஒரு அரக்கியை இவனை குழந்தை கண்ணனை கொன்று வருமாறு அனுப்புகிறான். அந்த பூதனையும் ஒரு சாதாரண பெண் வடிவிலே வந்து அந்த குழந்தையை வாங்கி பால் அருந்த கொடுக்கிறாள். கண்ணன் குழந்தையும் அவளிடம் தாவி பால் அருந்துகிறான். பாலை மட்டும் அருந்தவில்லை, அவளுடைய உயிரையும் சேர்த்து உறிஞ்சி கொடுத்து விட்டான். அவளை வதம் செய்து விட்டான். அடுத்தபடியாக அதன் பின்னாலே மற்றொரு அரக்கனை அனுப்புகிறான். அவன் சகடாசுரன், அதாவது சக்கரம் போன்ற வடிவிலே வந்த ஒரு அசுரன். அவன் சக்கரமாக வந்து வேகமாக வந்து இந்த குழந்தை மேல் விழுந்து அவனை கொல்வதற்காக முயற்சிக்கும் பொழுது கண்ணன் அதை அறிந்து தன் சிறிய திருவடிகளால் மெல்ல ஒரு உதை உதைத்து தள்ளிவிடுகிறான். சின்ன குழந்தை தானே, சிறிய திருவடி தானே, அது என்ன பெரிதாக இருக்கும். அந்த உதை அவனுடைய சகடாசுரனுடைய உயிரை மாய்த்தது.
இதை வைத்துத்தான் பாரதி காலா என் அருகே வாடா, உன்னை சற்றே மிதிக்கிறேன், உன்னை சற்றே மிதிக்கிறேன் என்று சொன்னானோ என்று சொல்ல தோன்றுகிறது அல்லவா? அந்த மாதிரி பூதனையையும் சகடாசுரனையும் அழித்தவன், வதம் செய்தவன் யார்? அவன் வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்து. வெள்ளையான பார்க்கடலினிலே ஒரு பாம்பின் மேல் தூங்குவதைப் போல, ஆதிசேஷன் மேல் தூங்குவதைப் போல யோகு செய்த பெருமான். அவன்தான் உலகையெல்லாம் படைத்து அழித்து காத்து கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவன் தூங்கிவிட்டால் உலகம் என்ன ஆகும்? அதனாலே யோகு செய்கின்றான் என்று வியாக்கியான கர்த்தாக்கள் கூறுகிறார்கள். அவன் வித்து, துயிலமர்ந்த வித்து. வித்து என்றால் உலகத்திற்கே வித்தானவன் அவன். ஆலமர் வித்தின் அருங்குரலானான் என்பார் கம்பர். முதல் தனி வித்தேயோ என்று சொல்வார் திருவாய்மொழியிலேயே நம்மாழ்வார். இந்த உலகத்திலே ஏதும் இல்லாத அன்று, உலகத்திலே ஒன்றுமே இல்லாத அன்று ஏகம் என்கின்ற ஒரே பொருளாக மூல வித்தாக இருந்தவன் திருமால். அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார்கள். அதிலிருந்துதான் அவன் சங்கல்பித்த காரணத்தினால்தான் அனைத்து உலகங்களும் பஞ்சபூதங்களும் தேவர்களும் மனிதர்களும் விலங்குகளும் செடிகளும் கொடிகளும் இந்த உலகம் அனைத்துமே படைக்கப்பட்டன. ஆக முதலில் இருந்த வித்து, அதனால்தான் அவன் முதல் தனி வித்து, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து என்று அவனை பாடுகிறார். அப்படிப்பட்ட வித்தான திருமாலை உள்ளத்திலே கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி ஹரி என்ற பேரரவம். காலையிலே அந்த வைணவர்கள் எல்லாம், அந்த யோகிகள் எல்லாம், முனிவர்கள் எல்லாம், முனிவர்கள் என்றால் பகவத் குணானுபவம் செய்பவர்கள், யோகியர்கள் என்றால் பகவத் கைங்கரியம் செய்பவர்கள், அவர்களெல்லாம் எழுந்து காலை எழுந்தவுடன் ஹரி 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 என்று பலமுறை சொல்லுதல் வழக்கம். அந்த சத்தம் பிரம்மாண்டமாக கேட்கிறதாம், பேரரவமாக கேட்கிறதாம். அப்படி அந்த சத்தமும் உனக்கு கேட்கவில்லையா என்று சொல்லி அந்த கோபியர் கேட்கிற சொல்லி இவளை எழுப்புகிறார்கள். இவளும் எழுந்து இவர்களுடன் சேர்ந்து கொள்கிறார். பின் அனைவரும் அடுத்த வீட்டுக்கு செல்கிறார்கள் என்பதுதான் இன்றைய பாசுரம். மீண்டும் நாமும் அவர்களை தொடர்வோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன். நன்றி.